எந்த ஒரு ஆளும் நீ கர்த்தரோட இருப்பியா இருக்க மாட்டியான்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. கர்த்தருடைய வழியில் நடன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிற இதெல்லாம் ப்ராஃபஸிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். 25ல் இப்படி வரும், அது இப்படி வரும், சுனாமி வரும், வந்துட்டோம், கர்த்தர் என்னை காப்பாற்றுவார். சங்கீதம் 46 எடுத்து பாசுங்க. இது புரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. இது நான் ஒரு முறை இந்த சுனாமிக்கு அப்புறம் நம்ம மெட்ராஸில் வந்துச்சு சுனாமி. அதுக்கப்புறம் நான் இதுக்கு போயிருந்தேன், அந்தமான் தீவுகளுக்கு. அங்கே அடிக்கடி நில அதிர்வு ஏற்படும், பூமி அதிர்ச்சி உண்டாகும் அந்த ஏரியாவில். நான் என்னுடைய கொடுக்கப்பட்ட ரூமில் மாடி ஒரு ஹோட்டல் மாடியில் தங்கிட்டு இருந்தேன். நைட்டெல்லாம் மீட்டிங், 4 மணி வரைக்கும் மீட்டிங், 5 மணிக்கு ரூம் வந்து படுத்துட்டு ரொம்ப டயர்டாக இருந்தேன். படுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் தூங்கியிருப்பேன். 5 7 மணி இருக்கும். 7 மணிக்கு வந்து கதவு தட்டுறாங்க பாஸ்டருங்க. ஐயா திறங்க. எதுக்கு திறக்கணும்? என்னய்யா இப்போ தான் தூங்க போனேன், என்னன்னு. அப்போ சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியாதா பூமி அதிர்ச்சி ஆகிட்டு இருக்குது, வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு. அடா போயா, டயர்டாக தூக்கம் வருது, எனக்கு என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. I was not even bothered to run because I had faith on God, because I believe this Psalm 46 வாசிப்போம்.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
பார்த்தீங்களா, நீங்கள் முதல்ல தேவன்கிட்ட எப்படி இருக்கணும்னு போட்டிருக்கு. தேவன் நமக்கு அடைக்கலம், ப்ரொடெக்ஷன், பலன், he is my strength. ஆபத்து காலத்தில் அனுகூலமான வரும். இந்த மாதிரி சுனாமி வரும், அது வரும், பூமி அதிர்ச்சி வரும், எல்லாம் வரும். ஆனாலும் கர்த்தர் அது வரத்துக்கு முன்னால் நம்மளை காப்பாற்றிடுவார்.
ஆகையால் பூமி நிலைமாறினாலும்.
பூமி நிலை மாறினாலும், அன்றைக்கி அது ஒரு ஏஐயில் போட்டாங்களாம், பூமி 21 டிகிரி இது இருக்குது, இது 21 டிகிரியில் இப்படி 0 டிகிரி இது சாய்வில் இல்லாமல் நேராக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்லி கேட்டாங்களாம். அது சொல்லிச்சான், இவங்கெல்லாம் கடல் மாறி போயிடும், இது மாறி போயிடும், அது மாறி போயிடும், எல்லாம் மாறி போய் கடைசியில் எல்லாம் செத்து போயிடுவாங்க அப்படின்னு மெஷின் சொல்லுது. இதை கொண்டாந்து நாளைக்கு 4 பேர் சொல்லுவானுங்க, இதுதான் நடக்குது போகுதுன்னு சொல்லிட்டு. இல்லை, கர்த்தர் ஒரு காரியத்துக்காக தான் பூமி அந்த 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 இதில் வச்சுருக்காரு. அளவு நூல் போட்ட யோபுல போட்டிருக்கு, பூமிக்கு அளவு நூல் போட்டது யார்? கர்த்தர். அவர் பிளான் பண்ணி, he in his vast wisdom he created everything. ஆகவே நாம் அவருடைய கையில் இருக்கும்போது எதுக்கும் பயப்பட வேணாம்.
நாம் ஏன் பயப்படுறோம், அதிர்க்கிறோம்? கிளைமேட் சேஞ்சு, இந்த சேஞ்சு, இதில் போட்டு நிறைய பேர் அதில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் வியாபாரம். பூமி நிலை மாறினாலும்
பூமி ஆகையால் பூமி நிலைமாறினாலும் மலைகள் நடுசமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும்.
பாருங்க, இந்த சுச்சுவேஷனை கவனிச்சு பாருங்களேன். ஒரு சமுத்திரத்தில் மலைகள்லாம் போய் பொத்துன்னு விழுந்துருது. என்ன ஆகும்? சுனாமி எழும்பி வரும்.
அதின் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதின் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நான் பயப்படேன்.
அதிர்ந்தாலும் திருப்பி வந்து மற்ற மலை, ஒரு மலை பிடுங்கி போய் சமுத்திரத்தில் போய் உழுகுது. அதில் வந்து ஜலம் பெருகுது, பெருகி வந்து சுனாமி மாதிரி அடிக்குது. இந்த சயின்டிஃபிக்கலாக நீங்களே ஒரு தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு வெயிட்டை போடுங்க, தன்னால் நிறைய தண்ணி வெளியே வரும். இப்படி தான் வெளியே வந்துச்சுன்னா சுற்றி வர இருக்க ஏரியா அஃபெக்ட் ஆகும். இப்போ நாம் பயப்பட மாட்டோம். ஏன் சொல்கிறாங்க? ஏனென்றால் தேவன் எனக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையானவர். இது ஒரு ஆபத்து காலம்தான். எதுக்கு பயப்படணும்? பயப்பட வேணாம். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் எதுக்கும் அசைய மாட்டேன். என்னை காப்பாற்றுவார். அப்படி காப்பாற்றாவிட்டாலும் பரவாயில்லை, அவர் என்னோட கூட இருக்கிறார், அது போதும். ஏதாவது ஒரு வழியில் என்னை இது பார்த்துக்குவார். ஃபெய்த், விசுவாசம். இப்போ நான் லெட்டர்ஸ் இது அந்த இடத்துல எனக்கு என்ன பண்ணுதுன்னு தெரில. I prefer to sleep because my body required sleep. I think this happened in the year 2007 நம்ம சம்திங். தட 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 எல்லாம் வெளியே ஓடியான்ட்டாங்க. அவங்க பார்க்குறாங்க, இவன் என்னடா இந்த ஆள் அசைய மாட்டேன்றான். அதுக்கு எனக்கு அசையணுன்ற எண்ணமே வரல. ஏனென்றால் என் நம்பிக்கை அஸ்திபாரமும் நான் அவருக்கு வேலை செய்ய போயிருக்கேன். அவர் என்னை பார்த்துக்க வேண்டியது அவரோட பொறுப்பு. அவர் என்னை பூமி அதிர்ச்சியில் வச்சு அடிக்க மாட்டார். எதுவும் ஒன்றும் இது பண்ணாது. அதாவது கர்த்தருடைய சித்தமின்றி நமது முடியில் வெள்ளையும் ஆக்க முடியாது, கருப்பாக்க முடியாது. தலைக்கு பெயிண்ட் பண்ணால் கூட கொஞ்ச நாளில் வெள்ளை வந்துடும். யோசனை பண்ணுங்க. ஃபெய்த்னா this is what faith is all about.
இப்போ என்ன தான் ப்ரெஷர் குக்கர் சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, போல்ட், பி போல்டு. நான் ஒரு கிரிக்கெட் பிளேயர், எனக்கு அப்படி தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேனு பயங்கரமாக இருக்கும். பால் ஓப்பனிங் போகும்போது இப்படி இப்படி அப்படியே பால் மூவ் ஆகும், எல்லாம் பண்ணும். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஆர்டர் என்ன? உன் விக்கெட்டை பார்த்துக்கோ. பேசாமல் நின்றுப்பேன், அசையாமல் பேசாமல் நிற்பேன். ஃபார்வர்ட் டிஃபென்ஸ்னால் ஃபார்வர்ட் டிஃபென்ஸ், அவ்வளோதான். ரொம்ப ஒன்றா நான் அடிக்க மாட்டேன். போக போக தான் அடிக்கிறது நான். அது ஒரு விளையாட்டில் இருக்கும்போது அப்படி. இங்கே ரியல் லைஃப்பில் இருக்கும்போது கர்த்தரை நம்பி நம்ம பாட்டு போடுவோம், கர்த்தரையே நம்பி ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் வந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் அவர் சொல்லுவோம். அப்புறம் வந்தவொடனே கட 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 கடன்னு நடக்கும். எவ்வளோ சமயத்தில் எனக்கு அது மாதிரி டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் வந்து நான் அவர் தான் என்னை பார்த்துக்கிட்டார். இப்போ இங்கே தானியேலில் போட்டிருக்கு, இங்கே என்ன பார்க்குறோம்? காலம் மாறும், ஏமாத்தாதே. இப்படி ஆக்சுவலாக நம்ம எனக்கு இதை நினச்சோடனே, இந்த வசனத்தை படித்தோடனே, நம்ம டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி நைட்லேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க நம்ம ஆளுங்களும். காலம் மாறும், இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும், இந்த வருஷத்தில் இவங்க நினைக்கிறதெல்லாம் கை கூடி வரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பான். டமால்னு ஒரு ப்ராப்ளம் வரும். வந்த உடனே நம்ம அழுதுட்டு உட்காந்துருக்க வேண்டியது, ஐயோ இதுக்கு போய் அந்த ப்ராஃபஸி கேட்க போனோமே. இன்றைக்கி நிறைய ஜனங்கள் இதை தான் நம்புகிறாங்க. இதை சொல்கிறதுக்கு ஜோசியர், குறிக்காரர் சொல்கிறவங்க, இவங்க கல்தேயர் எல்லாம் வந்திருக்காங்க. ராஜா கண்டுபிடிச்சிட்டார், இவங்கெல்லாம் ஃப்ராடு. நான் எப்படி நான் என்ன கனவு கண்டேன்னு சொல்லுடான்னு ஃபஸ்ட்டு சொல்ல முடியாது. இங்கே தான் பிரச்சனை. சொல்லுங்கம்மா, படிங்க அது. தானியேல் 2ஆம் அதிகாரம்.
காலம் மாறுமென்று நீங்கள் எனக்கு முன்பாக பொய்யும் புரட்டுமான விஷயத்தை சொல்லும்படி எத்தனம் பண்ணி இருக்கிறீர்கள்.
ம் ம் ம்
நீங்கள் சொப்பனத்தை எனக்கு தெரிவிக்காமல் போனால் உங்கள் எல்லோருக்கும் இந்த ஒரே தீர்ப்பு பிறந்திருக்கிறது.
ம் பத்தியா, மற்றவங்க ஃப்யூச்சரை சொல்கிற உனக்கு ஒரே தீர்ப்பு என்ன, நீ சாவ போகிறன்ற ஒரு தீர்ப்பு. இது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த ராஜா கிறுக்கு பிடிச்ச ராஜா, அவன் செய்தாலும் செய்திடுவான், ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே.
இவங்ககிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே, அத்தனை பேரையும் பிடிச்சி க்ளோஸ் பண்ணுன்றான்.
ஆகையால் சொப்பனத்தை எனக்கு சொல்லுங்கள், அப்பொழுது அதன் அர்த்தத்தையும் உங்களால் காண்பிக்க கூடுமென்று அறிந்து கொள்வேன் என்றான்.
ம் பத்தியா, ஃபஸ்ட்டு இப்போ பிடிச்சிட்டான், நேராக பிடிச்சிட்டார் ராஜா, பிடிச்சிட்டார். என்ன சொல்கிறாரு? முதல்ல சொப்பனத்தை சொல்லு, டைம் வேஸ்ட் பண்ணாத. காலம் மாறும், இது வரும், இது வரும், 25 இப்படி இருக்கும், 26 இப்படி இருக்கும், 27 இப்படி இருக்கும், எது எப்படி இருந்தாலும் சரி கர்த்தர் என்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியுமா? கர்த்தரன் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சடியேன்னு சும்மா மனப்பாட வசனம் சொல்லுமே தவிர்த்து ரியலாக சொல்ல முடியுமா? இதுதான் பிரச்சனை நீ கிறிஸ்தவ உலகத்தில் காண்பிக்க. அப்போ நீ உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ உட்காந்து பேசிகிட்டு இருப்ப.
கல்தேயர் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் பூமியில் ஒருவனும் இல்லை.
ம்
ஆகையால் மகத்துவமும் வல்லமையுமான எந்த ராஜாவும் இப்படிப்பட்ட காரியத்தை ஒரு சாஸ்திரியனிடத்திலாவது ஜோசியனிடத்திலாவது கல்தேயனிடத்திலாவது கேட்டதில்லை.
பார்த்தீங்களா, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ராஜாவே ப்ளேம் பண்ண தொடங்குறாங்க. ஏன்னா அவங்களால முடியல. இவனால் எங்கள் வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி இது நிலக்கால் இங்கே இருக்கணும், இங்கே இதை தூக்கி இங்கே வை, இதை தூக்கி அங்கே வை, அங்கே வை, இங்கே வை, இங்கே வைன்னு சொன்னவங்க இப்போ ஃபெயிலியர். எல்லாம் வச்சுட்டேன்யா, இன்னும் எனக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் எங்கே வைக்கிறது? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உங்கள்கிட்ட யாராவது வந்து சொன்னாங்கன்னா, first check your relationship with God. What is your relationship with God? How it's going? Is God happy with me? I am okay, I am in the right standing with God அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். அப்புறம் உட்காந்து அவங்கக்கிட்ட போயிட்டு இது இங்கே மாற்று அங்கே மாற்றுன்னு இது மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியே இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் ஹவுசஸ் வந்துடுச்சு. இப்போ அது எந்த திசையில் வைக்கணும்னு சொல்லி அதுக்கும் ஜோசியம் சொல்லிட்டு இருப்பாங்க. சரி, நம்மளோட ஓகே, அவங்க சில பேர் நம்பிக்கையை நான் என்ன ஸோ அது குற்றப்படுத்தும்படி நான் சொல்லலை இதை.
ஏமாந்து போகாதீங்க. கர்த்தர் அப்படியெல்லாம் மனுஷனை உண்டாக்கலை. கர்த்தர் உண்டாக்கும் போது செம்மையானவனாக சிருஷ்டித்தாருன்னு வேதம் சொல்லுகிறது. இப்போ இப்படி சொல்லிட்டானுங்க. ஆக கல்தேயர் இடத்துல கேட்டதில்லை, எந்த ஒரு ராஜாவும் கேட்டதில்லை இது வரைக்கும். நாங்கள் ஜாலியாக போய் தான் வருவோம் போவோம். ராஜா கிட்ட 25வது வருஷம் எப்படி இருக்கும்னு, 2026வது வருஷம் எப்படி இருக்கும், 27வது வருஷம் எப்படி இருக்கும், நாங்கள் பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிடுவோம். அதில் நடக்கும் நடக்காது, இப்படி தான் நம்ம பேசுவோம். இப்போ இது பாருங்க,
ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது.
பத்தியா சொப்பனத்தையே சொல்லுடான்னு சொன்னால் நான் எங்கே போவேன்? யோ, உன் மண்டையில், நீ மண்டையில் என்ன யோசனை பண்ண, என்ன பண்ண, எதனால் அந்த சொப்பனம் உண்டாச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? இது ஒரு சாதாரண மனுஷனுடைய இது. அவர்களும் சாதாரண மனுஷர்கள் தான். இதை ஒரே ஒரு ஆளால் தான் செய்ய முடியும். தேவனாகிய கர்த்தரால் மட்டும்தான் செய்ய முடியும். பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனால் மட்டும்தான் இதை செய்ய முடியும், தீர்க்க முடியும். இல்லாட்டி கேலோஸ் தான். அவர் சொன்னார்ல, உன்னோட தூக்கி போட்டுருவேன், உன்னோட வீடெல்லாம் எருக்களமாக்கப்படும். சரி பாருங்க.
மாம்சமாய் இருக்கிறவர்களோடே வாசம் பண்ணாத தேவர்களேயொழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்க தக்கவர் ஒருவரும் இல்லை என்றார்கள்.
மாம்சத்தில் வாசம் பண்ணாத தேவர்களை ஒழிய, நான் இப்போ தான் சொன்னேன், பரிசுத்த ஆவியானவர் அல்லாமல் இந்த காரியத்தை யாராலும் செய்ய முடியாது. சொப்பனத்தையும் ஒரு அர்த்தத்தையும் சொல்லணும்னா அதுக்கு ஆவியானோட அபிஷேகம் தேவை. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்கிட்ட அபிஷேகம் இல்லையா? போய் உக்காந்தா தெரியும். தேவனோட உக்காந்தா தெரியும். அவர் சொல்ல வல்லவராக இருக்கிறார். அதுதான் அதாவது இந்த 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 சங்கதிகள் மூலமாக தானியேலோடு தேவன் வாசம் பண்ணினார். அதனால தானியேலுக்கு அதை வெளிப்படுத்தினார். அவனும் போய் கேட்டான், ஆண்டவரே நீர் ஒருத்தன் தான் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னார், இதுதான் அர்த்தம், போய் சொல்ல அவன்கிட்ட. அந்த சொப்பனத்தை கொடுத்து தானியேலை உயர்த்த வைக்கிறதும் கர்த்தர் தான். அது வரைக்கும் 4 வாலிபர்களாக தான் சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ மாகாண கவர்னர்ஸாக மாற்றிட்டாங்க இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம். தேவ ஜனமே, கர்த்தரை எப்போவுமே நம்பியிருப்போம். உங்களை என்னை உருவாக்கினவரே, என்னை இந்த பூமிக்குள்ளே அனுப்பினவரே, நான் என்ன செய்யணும்னு சொல்லி பர்பஸ்ஃபுல்லாக நீங்கள் வைத்திருக்கீங்களோ அதை மட்டும் நான் செய்கிறதுக்கு எனக்கு கிருபை தாருங்க. Give me grace only to fulfill your purpose for which I have been sent. இதை விட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் போனோம்னு நினச்சா it will be failure. நம்ம இருதயத்தில் 1000 யோசனை பண்ணலாம். நான் வந்து பெரிய மல்டி பில்லியனர் ஆகணும், இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் நடக்க முடியாது. எல்லாரும் யோசனை பண்ணுறது தான். எந்த வாலிபரும் போய் கேளுங்க, வயது பெண்ணை கேளுங்க, எனக்கு சும்மா உட்காந்து சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ யோசனை பண்ணுங்க, என்னோட உறவு கர்த்தரோட எப்படி இருக்குது? ஆவியானவர் என்னை கொண்டு பேசுகிறாரா, நடத்துகிறாரா, என்னை வழி நடத்துகிறாரா? Action, deep secrets of the kingdom of God, is it revealed to you? தேவனுடைய பரிபூர்ண திட்டங்களை. அதனால்தான் விசேஷத்தாவினால் தானியேலை கர்த்தர் நிரப்பினார். அவனால் மட்டும்தான் செய்ய முடியும். அது உங்களுக்கு வேணும்னா போய் கர்த்தருடைய பாதத்தில் உட்காருங்க. இந்த மாதிரி கிஃப்ட் வேணும்னா அவர் மட்டும், ஆவியானவர் மட்டும்தான் இந்த காரியத்தை செய்வார். சும்மா 26 27ன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் இந்த மக்கள் போடுற ப்ரெஷர் தாங்க முடியாமல், ஐயோ இது சொல்லலைன்னா நாளைக்கு பிரச்சனை ஆகிடு, அவனையும் பாவம் பண்ண வைக்கிறீங்க. அந்த பாஸ்டர் நினைப்பான், பாவம், ஐயோ நம்ம சொல்லலைன்னா ஏதாவது பிரச்சனை ஆகிடும், நம்மளுக்கு பவர் குறைஞ்சிருச்சுன்னு நினைப்பான். பவர் முதலே இல்லையே. ஒருத்தருடைய எதிர்காலத்தை அறிவிப்பது கர்த்தர், அவருக்கு தான் எதிர்காலத்தை பற்றி தெரியும். நீ கர்த்தரோட இருந்துட்டு வந்தேன்னா உனக்கு எதற்கு எதற்குன்னு பயப்பட வேணாம். ஒரு பாட்டு இருக்குது, அஞ்சிடேன் அஞ்சிடேன் என் இயேசு என்னோடு இருப்பதனால் அஞ்சிடேன் போட்டோம். இன்றைக்கி இயேசு நம்மளோடு இருந்தார்னா அஞ்சிடேன் தான். சீஷர்கள் படவுல செல்லும் போது படவு அப்படியே கொந்தளிச்சு தான் ஆடிச்சு. இயேசு கூட இருந்தார், படம் முங்காது. நம்ம லைஃப்லேயும் ராக்கிங் சர்க்கம்ஸ்டான்சஸ் வரதான் செய்யும். ஆனால் கர்த்தர் கூட இருந்தால் ஒன்றும் பண்ணாது, அவர் பார்த்துக்குவார். இதுதான் அவர் மேலே வைக்கிற விசுவாசம், நம்பிக்கை. சியோனிலே என் திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே.
அப்படின்னு பாட்டு பாடுறோம். இதுதான் இப்போ இவங்களே சொல்லிட்டானுங்க, இது மாம்சத்தோட வாசம் பண்ணாத தேவர்கள், மாம்ச மனுஷனோட வாசம் பண்ணாத தேவர்களால் தான் இதை சொல்ல முடியும். இதுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கல நம்ம. அப்போ how much we require the anointing of the Holy Spirit. ஆவியாரோட அபிஷேகம் எவ்வளோ முக்கியம். நம்ம நினச்சிக்கிறோம் கிறிஸ்டியன் ஆகிட்டோம், அக்செப்ட் ஆகிட்டோம். No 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 no. God wants us to have the anointing of the Holy Spirit. Then only we can become like Daniel. May God bless you. Time up. We will see it tomorrow.